ஒரு கிலோ தக்காளி அறுநூறு. இது பாகிஸ்தான் நிலைமை. ஆப்கானிஸ்தான் எல்லை மூடினதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் அலறுது. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில பயங்கர மோதல். அதனால அக்டோபர் பதினொன்றாம் தேதியில இருந்து எல்லையவே மூடிட்டாங்க. அங்கிருந்து உணவுப் பொருட்கள் வராததால பாகிஸ்தான் மார்க்கெட்ல விலையெல்லாம் கிடுகிடுன்னு ஏறிடுச்சு. தக்காளி விலை மட்டும் நானூறு சதவீதம் உயர்ந்து ஒரு கிலோ அறுநூறுக்கு விக்குதுன்னா பாருங்களேன். ஆப்பிள், திராட்சைன்னு அத்தியாவசிய பொருட்களுக்கும் தட்டுப்பாடு வந்து பாகிஸ்தான் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா இதை சரி செய்ய அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையாம். நம்ம நாட்டு ரூபாய் மாதிரி அவங்க நாட்டு கரன்சியும் ரூபாய் தான். ஆனா ஒரு கிலோ தக்காளி இப்போ ரெண்டு புள்ளி பதிமூன்று டாலருக்கு விக்குது. யோசிச்சு பாருங்க. தினமும் சுமார் ஒரு மில்லியன் டாலர் அளவுக்கு வர்த்தகம் நடந்துச்சு. பழங்கள், காய்கறிகள், மருந்துன்னு ஐநூறு கண்டெய்னர்கள் எல்லையில அப்படியே காத்து கிடக்குதாம். வர்த்தகம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு நாடுகளோட மோதல்ல நடுவுல சிக்கி மக்கள் தான் இப்போ ரொம்ப விலை கொடுத்து எல்லாத்தையும் வாங்க வேண்டியிருக்கு. சாதாரண தக்காளிக்கே அறுநூறுன்னா மத்த பொருட்களோட நிலைமை என்ன? அரசியல் மோதல்கள் எப்பவுமே மக்களைத்தான் பாதிக்குது. உங்க நாட்டுல தக்காளி விலை என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.